நம்ம சாப்பிட்டு கீழே போட்ட மாங்கன்று தாங்க கொட்டை தாங்க முளைச்சிருக்குது. இந்த பாருங்கள், இது ஃபுல்லாகவே வாழைக்கட்டை தாங்க போட்டிருக்கோம். இது ஃபுல்லாக விசல்ட்டு தாங்க விவசாயம் பண்ணிருக்கிறோம். பார்த்தீங்கன்னா நாலாயிரரூவா தான் நட்டுருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாகவே அங்கே வரைக்குமே நாலாயிரரூவா தான் நட்டுருக்குறோம். வாழைக்கன்று ப்ளஸ் வந்து மாங்கன்று நட்டுருக்குறோமுங்க. அது இல்லாமல் வந்து தென்னங்கன்று நட்டுருக்குறோமுங்க. குப்பையும் அடித்து போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த சைடில் இப்போ இருக்குது பார்த்தீங்களா, இதுலேருந்து ஒரு ரெண்டு அடி கேப் வச்சு இந்த சைடில் தோண்டி ஒரு சைடு குப்பை ஓடலாம்ட்டு இருக்கிறவங்க. ஏன்னா இது ஒரு இன்னொரு உழவு ஓட்டிட்டு தாங்க அந்த வேலை பார்க்கணும். அதனால் கொஞ்சம் காய விட்டுருக்குறேன். காய விட்டு தாங்க அதை உழவு ஓட்டி போடணும். கரும்பு நம்மளுது தாங்க. இதுக்கு தெற்கையும் நம்மளுக்கு தோட்டம் இருக்குதுங்க. அது அண்ணனுக்கு வாய் சொல்லில் தாங்க விவசாயம் பண்ணிட்டுருக்கோம். அது அண்ணன் பார்க்குற அப்படி இதுங்க மூணு பேரும் இங்கேருந்து நாங்கள் மூணு பேர் இங்கே பார்க்குறோமுங்க. கரும்பு நம்மளுது தாங்க. விவசாயம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் தாங்க நாங்கள் போகக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. என்னுடைய யூடியூப் யூடியூப் சேனல் வந்து ஏ சிவகுமார் டிஎன் ஐநூற்றி எழுபத்தெட்டு. என்னுடைய ஃபேஸ்புக் வந்து ஏ சிவகுமாருங்க. என்னுடைய இன்ஸ்டாகிராம் வந்து ஏ சிவகுமார் டிஎன் ஐநூற்றி எழுபத்தெட்டுங்க. என்னுடைய தம்பி யூடியூப் சேனல் வந்து ஆ விஜயகுமாருங்க. யூடியூப் சேனல் ஃபேஸ்புக் என்ன வச்சுருக்கேன்? ஃபேஸ்புக்கு
பேசுங்க விஜய் விஜய்னு வரும்.
விஜய்னு வருமா? தம்பியோட ஃபேஸ்புக் வந்து விஜய்னு வருமுங்க. இன்னொன்று இன்ஸ்டாகிராமு
அது விஜய் விஜய்.
ஏ அதாவது என்னொன்று ஃபே ஃபேஸ்புக்கும் இன்ஸ்டாகிராமும் விஜய்னு தாங்க வரும் தம்பிக்கு. அவனோட யூடியூப் சேனல் ஆ விஜயகுமார் எழுபத்தாறு முப்பத்தொம்போதுங்க. எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். காப்பு ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. தென்னை மரமும் நல்ல ரேட்டு விற்றுட்ருக்குங்க. தேங்காய் எண்ணெய் பருப்பு நல்லா விற்றுருக்குங்க.